لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن عقبة بن عامر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: المؤمن أخو المؤمن، لا يحل لمؤمن أن يبتاع على بيع أخيه حتى يبيع، ولا يخطب على خطبته حتى يبيع. رواه مسلم ومسند أحمد بن حنبل، أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே, முஃமின்களுக்கு மத்தியிலே ஒற்றுமையோடு வாழ்வதற்கான பல்வேறு வழிமுறைகளை தன்னுடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். அதிலே முக்கியமாக ஒரு 15 அம்சங்கள் முஸ்லிம்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய செய்தியாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல ஹதீஸ்களிலே தனித்தனியாக போதித்திருக்கிறார்கள். அதிலே 14வது விஷயமாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு மனிதன் வியாபாரம் செய்கிறான். அவன் யாரிடத்திலே வியாபாரம் பேசிக் கொண்டிருக்கிறானோ அந்த பேச்சுவார்த்தை முடிவதற்குள்ளாக இன்னொரு மோமின் சென்று அந்த வியாபாரத்திலே தலையிடக்கூடாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். ஒரு மனிதன் ஒரு பொருளை விற்பனை செய்கிறான். உதாரணத்திற்கு சொல்வதென்றால் 100 ரூபாய் என்று அவன் அந்த பொருளை வைத்துச் செல்கிறான். நுகர்வோராக அந்த பொருளை வாங்குவதற்காக சென்றிருப்பவர் 80 ரூபாய்க்கு தரலாமா என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்போது வியாபாரிக்கும் வாடிக்கையாளருக்கும் மத்தியிலே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது.
இதை கவனித்துக் கொண்டே இருக்கக்கூடிய இன்னொரு முஸ்லீம், நான் 90 ரூபாய் கொடுக்கிறேன், உடனடியாக எனக்கு கொடுத்து விடு என்று அந்த வியாபாரத்திற்கு உள்ளே செல்வதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கிறார்கள். இரண்டு மனிதருக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தை முற்றாக முடித்து 80க்கு அவர் கேட்டு இவர் முடியாது என்று பேச்சுவார்த்தையை முடிக்கிற வரை அடுத்த மூமின் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். அதே போன்றுதான் ஒரு பொருளை நாம் விற்பனை செய்கிறோம். விற்பனை செய்கிற போது முஃமின்களுக்கு மத்தியிலே சாதாரணமாக கடையிலே ஒரு பொருள் 50 ரூபாய் என்று விற்கப்படுகிறது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய பொருளைப் போலவே இன்னொரு முஃமின் வைத்திருக்கிறான். அவருக்கு எந்த வியாபாரமும் செல்லக்கூடாது, எந்த வாடிக்கையாளரும் போகக்கூடாது என்பதற்காக காசு பணத்தை குறைவாக வைத்து 1 ரூபாய் 2 ரூபாய் குறைவாக வைத்து 45 ரூபாய்க்கு என்னுடைய கடையிலே கிடைக்கும் என்று விளம்பரப்படுத்தி இன்னொரு மூமினுடைய வியாபாரத்தை தடுப்பதை போன்றுண்டான ஒரு சூழல் எந்த நேரத்திலும் வரக்கூடாது. இதுவெல்லாம் வராமல் பார்த்து கொண்டால்தான் முஃமின்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இருக்க முடியும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். அதே போன்றுதான் 15வது விஷயமாக இப்படி ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு வீட்டிலே திருமணமாகுவதற்கான தகுதி உள்ள ஒரு பெண் இருக்கிறது. அந்த பெண்ணை பெண் கேட்டு ஒரு முஃமின் ஒரு முஸ்லீமுடைய குடும்பம் அங்கே பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தை முடிவதற்கு முன்னர் இன்னொரு முஃமின் சென்று அந்த பெண்ணை பெண் கேட்பது என்பது கூடாது. வியாபாரத்தில் எப்படி பரஸ்பரம் வியாபாரியும் வாடிக்கையாளரும் முற்றாக தன்னுடைய பேச்சுக்களை நிறுத்திக் கொண்டதற்கு பிறகு அடுத்தவர் அதனை தலையிட வேண்டுமோ, அதே போன்றுதான் திருமணமாகாமல் இருக்கிற பெண்ணை பெண் கேட்பதற்காக ஒரு குடும்பம் சென்றிருக்கிற போது அவர்களுக்கு மத்தியிலே உண்டான பேச்சுவார்த்தை முடிந்து வேண்டாம் என்று அவர்கள் வெளியே வந்ததற்கு பிறகுதான் அடுத்த முஃமின் அதிலே செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். இந்த இரண்டு செய்தியையும் சஹீஹுல் முஸ்லிம் என்ற நபிமொழி கிரந்தத்திலே உக்பத்து பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு நபிமொழியின் மூலமாக புரிந்து கொள்ள முடிகிறது. அதிலே வருகிறது, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அல் முஃமினு அஹுல் முஃமின், ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுக்கு சகோதரனாகும். அதனால் லா யஹில்லு லிமுஃமினின் அன் யப்தாஅ அலா பைஇ அஹீஹி ஹத்தா ஒரு மூமின் ஒரு பொருளை வியாபாரம் செய்வது அலா பைஇ அஹீஹி, தன்னுடைய இன்னொரு சகோதரன் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிற போது, பேசிக் கொண்டிருக்கிற போதே இவன் வியாபாரத்திற்குள்ளே நுழைந்து அதை வாங்குவது அதை விற்பது கூடாது. ஹத்தா எதர, முதலிலே பேசிய அந்த வியாபாரியும் வாடிக்கையாளரும் தங்களுடைய பேச்சுவார்த்தைகளை விட்டுவிட்டு முடியும் என்றோ அல்லது முடியாது என்றோ முழுமையாக அவர்கள் ஒதுக்கிக் கொண்டதற்கு பிறகுதான் அடுத்த மூமின் அந்த பொருளை கேட்க வேண்டும், விலை கேட்க வேண்டும் என்று விளக்கம் சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அந்த நபிமொழியினுடைய தொடரிலே அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வலா யஹ்துபு அலா ஹித்பத்தி அஹீஹி ஹத்தா யதர. அதே போன்றுதான் ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக ஒரு முஸ்லிம் குடும்பம், மூமின் குடும்பம் பெண் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிற அந்த நேரத்தில் இன்னொரு மூமின் அதற்குள்ளே புகுற வேண்டாம். முந்தையவர்களுக்கு மத்தியில் முழுமையாக அவர்கள் விட்டு வெளியே விலகி வரும் வரை இந்த காரியத்தை செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். சொல்லப்பட்ட விஷயங்கள் சொல்வதற்கும் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் சாதாரணமாக தெரிந்தாலும் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த தூர நோக்கோடு சிந்தித்து முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை இருக்க வேண்டுமானால் இது போன்ற காரியங்களை பேணி நடக்க வேண்டும், இல்லை என்று சொன்னால் ஒற்றுமை குறைவுதான் ஏற்படும் என்பதை மிக அழுத்தமாக போதித்திருக்கிறார்கள். நான் பேசி அந்த வியாபாரி இடத்திலே 80 ரூபாய் என்று ஒரு பொருளை வாங்கலாம் என்றிருக்கிற போது அவரும் அதை கொடுப்பதற்கு சம்மதித்து தயாராக வருகிற நேரத்திலே இன்னொரு மூமின் உள்ளே புகுந்து அதை 90 ரூபாய்க்கு வாங்கிவிட்டு போய்விட்டால் இந்த இரண்டு வாடிக்கையாளர்களுக்கு மத்தியிலே மன உளைச்சல் ஏற்பட்டு பிரச்சனை ஏற்பட்டு இதன் மூலமாக பேச்சுவார்த்தை இல்லாமல் உறவுகளை துண்டிக்கிற, முஸ்லிம்களுக்கு மத்தியிலே உண்டான பந்தங்களை துண்டிக்கிற ஒரு நிலை ஏற்படத்தான் செய்யும். அதே போன்றுதான் ஒரு வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்ணை திருமணம் முடிப்பதற்காக பெண் கேட்டு அவர்களுக்கு மத்தியிலே பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற போதே இன்னொரு மூமின் தன்னுடைய பணத்தின் காரணமாகவோ அல்லது தன்னுடைய பதவியின் காரணமாகவோ தன்னுடைய செல்வாக்கையோ வெளிப்படுத்தி அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய பெண் குடும்பத்தினருக்கு ஒரு ஆசை வார்த்தையை காட்டி அந்த பெண்ணை இவர் திருமணம் முடித்து போய்விட்டால் முதலிலே போய் கேட்டு பேச்சுவார்த்தை நடத்திய குடும்பங்களுக்கு மத்தியிலே மன உளைச்சலும் மன முறிவும் ஏற்படுவது இயல்புதான்.
இதையெல்லாம் மையமாக வைத்துத்தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு மத்தியிலே முஃமின்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை வர வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற காரியங்களை கூட கவனத்திலே கொள்ள வேண்டும், அதை கையாள வேண்டும், எடுத்து நடக்க வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்திருக்கிறார்கள். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஒற்றுமை ஏற்படுத்துவதற்கான வழிகளாக எதையெல்லாம் சொல்லித் தந்திருக்கிறார்களோ அதையெல்லாம் முழுமையாக எடுத்து நடக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள்வானாக.